ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமண சம்பந்தப்பட்ட பதிவு தான். மிகச் சிறப்பாக இருக்குது. கவனிப்பு நன்றாக கவனியுங்கள். கயறு பொருத்தம் உண்டா? கயறு பொருத்தம் கயறு பொருத்தம்னா எதை சொல்கிறா தெரியுதா? மாங்கல்யத்தை சொல்கிறா. மாங்கல்ய பொருத்தம் அப்படிங்கிறது இது நேரடியாக மூக்கை தொடாமல் இப்படி தலையை சுற்றி தொடுற மாதிரி. அது என்னங்கிறத சொல்கிறேன் பாருங்க. பத்து பொருத்தம் முட்டாள்தனமான விஷயங்கிறது உறுதியான விஷயம். அதில் எந்த இதுவும் அறிய முடியாது. சரியா? அப்போ இந்த அனுகூல பொருத்தம், ஜாதக அனுகூல பொருத்தம் தான் பார்க்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ கயறு பொருத்தம்னு சொல்லியிருக்காங்களே, ரஜ்ஜை சொல்கிறாங்க. ரஜ்ஜுங்கிறதே கிடையவே கிடையாதுங்க. அது அந்த வார்த்தை வந்து வடமொழி. இதுக்கும் இந்த கயிறு பொருத்தங்கிறதுக்கும் கயிறு பொருத்தம் இருக்குது. கயிறு பொருத்தம் எதுக்காக கேட்குறாங்க? கயிறுங்கிறது பொண்ணு மாங்கல்யம். அப்போ மாங்கல்யம் நிலச்சி ரொம்ப காலத்துக்கு நிற்கணும்னா கணவன் ஆயுளோடு இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்லப்பட்டது. இந்த ரச்சுங்கிற விஷயத்தில் ஏன் உலகத்தில் எத்தனையோ கோ லட்சக்கணக்கான இருக்கா, கோடி பேர் இருக்காங்க. அத்தனை பேர்லேயும் ஒரே ராசிக்காரர் இருக்கா, ஒரே லக்கணம், ஒரே கிரக அமைப்புகள் இருக்காது. லக்கண ராசி ஒன்றா இருக்கும், கிரக அமைப்புகள் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதம். அதே மாதிரி அடுத்த ஆளுக்கு வரப்போகிறது வரப்போகிறது இல்லை. அதனால தான் ஆதார், ஒருத்தருடைய பெருவிரல் ம ரேகை இருக்கு பாருங்க, ஆதார் இருக்கு பாருங்க, அது வந்து உலகத்தில் எந்த மத மொழிக்காரர்களாக இருந்தாலும் அதே மாதிரி ஒருத்தர் மாதிரி இன்னொருக்கு இருக்காது. அதனால தான் அது ஆதார், இந்த இந்த பெருவிரலோட அமைப்பு. அதே மாதிரி ஒருத்தர் ஜாதகம் இன்னொருத்தருக்கு வராது. ராசி லக்கணம் ஒன்றா வரும். இந்த அமைப்பில் இந்த கணவன் வந்து ஆயுளோடு இருக்கணும்னா முதல்ல கணவன் ஜாதகத்தை பார்க்கணும். இந்த நட்சத்திர பொருத்தத்தில் விட்டுப்புட்டு கணவன் ஜாதகத்தில் லக்கணம் நல்லா இருந்து லக்கணாதிபதியும் நல்லா இருந்து நல்லா இருந்துன்னா சனி செவ்வாய் இதெல்லாம் தொடர்பு கொள்ளாமல் இருள் அடையாமல் இருக்கணும். ராசியும் நல்லா இருக்கணும், ராசி அதிபதியும் நல்லா இருக்கணும். சனிக்கிரகம் ஆயிலை கொடுக்கக்கூடியது அதுவும் நல்லா இருக்கணும். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் அதுவும் நல்லா இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா கணவர் வந்து நீடித்த ஆயுள் வாழ நீடித்த ஆயுள் இல்லாமல் என்ன செய்ய போகுது? அதுதான் நம்ம கயிறு பொருத்தம் பார்க்கணும் ஒழிய தினம் கணம் ரச்சு இந்த மாதிரி அமைப்பெலாம் சொல்கிறதெல்லாம் வந்து அது வந்து ஒன்றுமே இல்லாத விஷயம். அது வந்து காணல் நீர் மாதிரி, காணல் நீர் போய்கிட்டே இருக்கும். அதை குடிக்க முடியாது, அள்ளி குடிக்க முடியாது. வெயில்களில் போனீங்கன்னா, வெயிலில் வயக்காட்டில் வேலை செஞ்ச கிராமப்புறத்தில் உள்ள போனீங்கன்னா காணல் நீர்னு ஒன்று ஒரு வெயில் நேரத்தில் அப்படியே தண்ணி மாதிரி அப்படியே காட்டும். அதுதான் காணல் நீர். அது தண்ணி நினச்சிக்கிட்டு முயல் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்குமா, அங்கே தாகம் தீருமா? அதே மாதிரி தான் இந்த பத்து பொருத்தம். ஆக இந்த கயிறு பொருத்தம் சரி, இன்னொன்று சொல்கிறேன். கயிறு இப்போ எல்லாருமே போடுறோம். சில வீட்டில் செயின் போடுறாங்க மாங்கல்யத்தில். அப்போ செயின் பொருத்தம் சொல்கிறதா? சரி, ஜோசியம் வந்து எல்லாருக்கும் தான். இந்து மதம், இஸ்லாம் மதம், கிறிஸ்தவ மதம் எல்லாத்துக்கும் தான். இஸ்லாம் மதத்தில் அவங்க மத போதகர்கள் ஏன் ஜோசியத்தை வந்து வேணான்னு சொன்னாங்க தெரியுமா? கிரகங்களை கும்பிட்டா இறைவன் மேலே அவநம்பிக்கை, அதாவது இறைவன் மேலே பற்று போயிடும் அப்படின்னு சொன்னது. அப்படி எல்லாருக்கும் அமையாது. கிரகங்களையும் வணங்குவாங்க, இறைவனையும் வணங்குவாங்க. அது அரிதிலும் அரிதானது. பெரும்பாலான மக்கள் இப்படி போயிடுவாங்க, தான் ஜோசியம் இல்லைன்னு சொன்னாங்க. கிறிஸ்தவ மதத்துலையும் தான் அப்படி தான். இயேசுவை கும்பிட, கிரகங்களை கும்பிட்டா இயேசுவை மறந்துடுவாங்க, அதுக்காக சொல்லி வச்சது. அதுக்காக கிரகங்கள் வந்து மதம், மொழி, இனம்லாம் பார்க்கறதில்ல. எல்லாருக்கும் அந்த கிரகங்கள் தாக்கம் இருக்கும். இப்போ சுக்கிரன் தான் இஸ்லாமியர்களுக்கும் மனவாழ்வு கொடுக்கணும், இந்துக்களுக்கும் கொடுக்கணும், கிறிஸ்தவருக்கும் கொடுக்கணும், சீக்கியருக்கும் கொடுக்கணும். சுக்கிரன் தான் கொடுப்பாரு. அவருக்கு சுக்கிரன் வேறு, இவருக்கு சுக்கிரன் வேறு அப்படின்லாம் இல்லை. அப்போ மாங்கல்யத்தை இஸ்லாமியரில் வந்து மாங்க கயிறு போடுறதில்ல, அவங்க பாசி கோர்த்து போடுவாங்க. சில பேர் அதுவும் போடுறதில்ல, பூசாந்திரம்னு ஒன்று போடுவாங்க. அதே மாதிரி கிறிஸ்டியன் வந்து சில பேர் செயின் போட்டு சிலுவை போடுவாங்க, சில பேர் மோதிரம் போட்டுக்குவாங்க. அப்போ மோதிர பொருத்தம், சிலுவை பொருத்தம், இது பாசிமணி பொருத்தம் அப்படின்னு சொல்கிறோமா? அப்படிலாம் கிடையாது. அப்போ கயிறு பொருத்தங்கிறதே கிடையவே கிடையாதுங்க. ரச்சு பொருத்தம் இல்லை. நல்லா பாருங்கள், திருமண பொருத்தத்தை சிறப்பாக பார்க்குறேன். என்னட்ட பார்க்காட்டாலுமே யார்கிட்ட பார்த்தாலுமே பத்து பொருத்தத்தை ஒருத்தர் பொருத்தம் சொல்கிறாருன்னா அவர் ஜோதிடரே அல்ல. ஜாதகத்தில் ஆணுடைய குணம் பெண்ணுடைய குணம் ரெண்டு பேருக்கும் குணம் ஒத்து போகுமா? ஆயுள் இருக்குதா? குழந்தை பாக்கியம் இருக்கா? இல்லற அமைப்பு இருக்கா? கணவனுக்கு மனைவி மேலே ஆசை இருக்கா? மனைவிக்கு கணவன் மேலே ஆசை, இப்படிலாம் பார்த்து தான் ஜாதக திருமண பொருத்தத்தை வைக்கணும் ஒழிய எதையுமே ஒன்றும் சொல்லாமல் ஒரு குழம்பை வச்சுட்டு குழம்பை பார்த்தே இது எப்படி இருக்குன்னு சொன்ன கதை. குழம்ப ருசித்து பார்த்தா தானே தெரியும், ஒரு காய்கறியை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ஒரு பிரியாணி போடுறோம், அதை பார்த்தோன்னு சொல்ல முடியுமா? அதில் உப்பு இருக்கா உரப்பு இருக்கான்னு என்ன தெரியும்? அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி தான் பத்து பொருத்தங்கிறது ஒரு பொருளை பார்த்து இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறது மாதிரி. இதுக்கு மேலே விளக்கம் சொல்ல முடியாது. அப்போ ஜாதக பொருத்தம் தான் பார்க்கணும். இந்த கயிறு பொருத்தங்கிறது இல்லவே இல்லைங்க. இதில் ஆரோக ரச்சு அவரோக ரச்சு இதெல்லாம் புலம்பல்கள். தயவு செய்து பத்து பொருத்தம் இல்லைங்கிறத மக்கள் இப்போ பெரும்பாலும் நம்பிட்டாங்க. முழுமையாக வந்து பத்து பொருத்தம் இல்லை, ஜாதகத்தில் தான் ஒரு திருமண வாழ்வுடைய தரம் இருக்குது அப்படிங்கிறத உறுதியோடு உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் வேண்டுவோர் எந்த விஷயமாக இருந்தாலும் குறைந்த கட்டணத்தில் என் வாட்ஸ்அப்பில் வந்து ப பதில் வாங்கி கொள்ளலாம். சிறப்பாக சொல்லுவோம். அடுத்த வீடியோவில் ஒன்று சந்திக்கிறேன். அதுவரை வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.